உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கின்ற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசியம் என்றால் என்ன என்றதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுக்க இல்லாமல் இருக்குது. இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் இது இப்படித்தான் என்று சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்க இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்குது. ஏனென்றால் நாங்கள் விரும்பினாலும் கூட தமிழ் தேசியம் என்ற அந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து விட முடியாது. இன்றைக்கு நாங்கள் நாங்களாக இல்லை, எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. எங்களை வந்து யாரோ ஒருவர் எங்கேயோ இருந்து கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது மதமாக இருக்கலாம், அல்லது ஒரு நாடாக இருக்கலாம், அல்லது விஞ்ஞானம் உருவாக்கிய அந்த மக்கள் நுகரக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். ஏதோ ஒன்றுக்கு நாங்கள் அடிமையாக்கப்பட்டு அதன் ஊடாக நாங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் எல்லாம் நடக்கிறதையே ஒரு நாகரிகமற்ற செயலாக பார்க்குற அளவுக்கு வந்துட்டோம். அப்போ வாகனங்கள் தான் ஓட வேணுமென்று சொல்லி சொன்னால் அந்த வாகனங்களை உற்பத்தி செய்கிற கம்பெனிகளுக்கு மக்கள் அடிமையாக இருக்கிறார்கள். பீட்சாவை தான் சாப்பிடணும்னு சொல்லி சொன்னால் அந்த பீட்சா நிறுவனத்துக்கு மக்கள் அடிமையாக இருக்கிறார்கள். கோலா குடிக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த கோலாக்கு மக்கள் அடிமையாக இருக்கிறார்கள். மருந்து மாத்திரைகளை உண்டுதான் உயிர் வாழ வேணும் என்று சொல்லி சொன்னால் அந்த மருந்து மாத்திரைகளுக்கு மக்கள் அடிமையாக இருக்கிறார்கள். இப்படியாக நாங்கள் ஒவ்வொரு பொருட்களுக்கும் நாங்கள் அடிமையாக இருக்கிறோம். அப்படி இருந்து கொண்டு நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், ஒரு தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொது இடங்கள்லையா இருந்தாலும் சரி, இப்போ எங்களுடைய தமிழர்களுக்கு வந்து நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்கிறது ஒரு பெருமை. அப்படி சொல்லாவிட்டால் தங்களுக்கு எங்கே மரியாதை இல்லாமல் போய்விடுமோ, தங்களை ஒரு உயர்வாக பார்க்க மாட்டார்களோ என்ற ஒரு நோக்கத்தோட கண்ட பாட்டுக்கு அவிட்டு விடுவார்கள். நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியத்துக்காக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அப்போ இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் சாத்தியம் இல்லை. நாங்கள் தமிழ் தேசியத்தின்படி வாழ்கிறது என்பது சாத்தியமில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஒரு கிராமத்தில் இருந்தாலும் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களோட தொடர்பில் இருக்கிறோம். வெளிநாட்டு பொருட்களைத்தான் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
உடனுக்குடன் நாங்கள் என்ன கதைக்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதெல்லாம் உடனே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கு. அதற்காக நாங்கள் தொலைபேசிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்படியாக இந்த விஞ்ஞான உலகத்தில் நாங்கள் அதற்குள்ளேயே பின்னி பிணைந்து வாழ்ந்து கொண்டு நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், 100% தமிழ் தேசியவாதிகள், நாங்கள் தமிழ் தேசியத்தை மீட்க போகிறோம், தமிழ் தேசியத்துக்காகத்தான் போராடுறோம், தமிழ் தேசியத்துக்காகத்தான் வாதாடுறோம் என்று சொல்கிறதெல்லாம் முற்று முழுதாக அது ஒரு பொய்யான வார்த்தைகள். இங்கே யாருமே தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு அந்த வாழ்க்கையை இன்றைக்கு நாங்கள் வாழையில, வாழவும் முடியாது, வாழவும் எங்களை விட மாட்டார்கள். நான் இப்போ ஒரு கெட்ட பழக்கம் எனக்கு பின்பற்ற விருப்பம் இல்லை என்று சொன்னால், ஏன் விருப்பம் இல்லை, ஏன் ஒரு புகைக்கக்கூடாது, ஏன் ஒரு மது அருந்தக்கூடாது, ஏன் ஒரு களியாட்ட நிகழ்வுகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி எங்களை அதன் பக்கம் இழுக்கினமே தவிர எங்களை எங்கட போக்கில் வாழட்டும் என்று சொல்லி இங்கே யாருமே விடமாட்டார்கள். அப்படி நாங்கள் எங்கட போக்கில் வாழ வேணும் என்று சொல்லி நாங்கள் முயற்சி செய்து ஒதுங்கி இருப்போமாக இருந்தாலும் கூட விட மாட்டார்கள். அதை மிஞ்சி நாங்கள் அதை எதிர்த்து நின்று, துணிந்து நின்று, நிமிர்ந்து நின்று வாழ்கிறதுக்கு உறுதி பூண்டா கூட எங்களை வந்து அழிக்க வேணும் என்ற ஒரு முயற்சியில் தான் இருப்பார்களே தவிர அதற்கு யாரும் வழிவிட்டு விட மாட்டார்கள். இது வந்து சாத்தானின் காலம். இப்போ நாங்கள் வந்து நிறைய வேதங்களை சொல்லிக் கொடுப்பவர்களுடைய அந்த வசனங்களை வாக்கியங்களை கேட்டிருக்கிறோம். அவை சொல்லுவினம், அந்த சாத்தானின் காலம் மிக கொடுமையாக இருக்கும், சாத்தான் தான் தான் கடவுள் என்று சொல்லி கொண்டு வந்து நிற்க போகிறான் என்று சொல்லி அதற்கு வந்து மக்கள் நிறைய கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும் என்று சொல்லி. அப்போ இது வந்து சாத்தானின் காலம். அப்போ சாத்தான் சொல்கிறபடி தான் நாங்கள் இங்கே வாழ வேணும் என்ற ஒரு முடிவில் இருக்கைக்குள்ள நாங்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு வாழ முடியாது. அப்போ உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் என்ன தெரியாது. தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு சொல்கிறதுக்கான ஒரு வரைவிலக்கணம் யார்கிட்டையும் இல்லை. அதை வந்து நான் ஒரு ரத்தின சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் எனது ஆச்சி அப்பு பாட்டன் பாட்டி எப்படி வாழ்ந்தார்களோ அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான் தமிழ் தேசிய வாழ்க்கை என்று சொல்லிவிடலாம். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு வெளியில் எதற்கும் போக வேண்டிய தேவை இருக்கையில், வெளி மனிதர்களோட தொடர்புகள் பேணையில், தொடர்பாடல்கள் இல்லை.
என்று சொல்லி எல்லாமே இல்லாமல் சுயமாக தங்களுடைய சொந்த காலில், சொந்த உழைப்பில், சொந்த உற்பத்தியில் இருக்கிறத வச்சு நிறைவாக வாழ்ந்த வாழ்க்கை இதுதான் தமிழ் தேசியம் என்று சொல்கிறதுக்கு உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எங்களோட பேரன் பேத்தி பாட்டன் பூட்டி வாழ்ந்த வாழ்க்கை. என்னுடைய அம்மா கூட அந்த தமிழ் தேசிய வாழ்க்கையை வந்து முழுதாக வாழையில். அதற்கிடையில் எல்லாம் மாறி போராட்டங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று கலந்து அது உலகத்தோடு வந்து போராட்டம் முடிஞ்ச காலத்தில் வந்து கலந்து நிற்கின்றது. நாங்கள் வாழ முடியாது இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு வாழ முடியாது. ஆனால் கதைக்க முடியும். தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்று கதைக்க முடியுமே தவிர ஆனால் நாங்கள் வாழ முடியாது. அப்போ தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் என்னுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கை தான் தமிழ் தேசிய வாழ்க்கை. இன்றைக்கு இங்கே நாங்கள் பேசுகின்ற இந்த தமிழ் தேசியம் என்றது வெறும் பேச்சோட மட்டும்தான் இருக்குது. அது நான் வாழ்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வைத்தியர் அர்ஜுனா வாழ்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இனி வந்து வைத்தியர் செந்தூரன் வாழப்போகிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய வாழ்க்கை அல்ல. நாங்கள் மருந்து உண்டுதான் வாழ வேணும், மருந்து இல்லாமல் எங்களால் வாழ முடியாது என்ற வாழ்க்கை ஒன்று எங்களோட வாழ்வியலில் பெரும் சவாலாக இருக்கின்றது. மருந்து இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது என்ற சூழ்நிலை எங்களுக்கு பெரிய ஒரு சவாலாக எங்களோட வாழ்க்கைக்கு முன்னால் கொண்டு பெரும் பாறாங்கல்லாக போடப்பட்டிருக்கிறது. அதை உடைக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு மக்கள் போராட வழிகிட்டு இருக்கிறார்கள். இந்த போராட்டம் வந்து தமிழ் மக்களோட முடியுமா அல்லது சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லாவற்றையும் தொட்டு வெளியிடங்களுக்கும் பரவுமான்றது காலப்போக்கில் இருந்திருந்து பார்க்கணும். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு உலகமயமாதல் என்ற முற்றுமுழுதான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து உலகத்துக்கு பொதுவான ஒன்றாகத்தான் ஏற்படும் என்றதையும் கவனிக்க வேணும். தனியே ஒரு பிரதேசத்தில் மட்டும் நடக்காது. ஏனென்றால் இதை வந்து வெளியில இருந்து தானே உருவாக்குவினம். இன்னிடத்துல இன்னது நடக்க வேணும், இன்னதுக்காக போராட வேணும் மக்கள், அதை அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு தேவதூதன் வரணும், அதுக்குள்ள பிறகு ஒரு சாத்தான் வரணும்ன்றதெல்லாம் வெளியிலேருந்து தயாரிக்கப்பட்டு நடிக்க விடுறது. இங்கே இருக்கிற ஆட்களை வந்து நீ இன்ன பாத்திரத்தை ஏற்று நடி, நீ இன்ன பாத்திரம் உனக்குன்னு சொல்லி இங்கே நடிக்க விடுறது. அப்போ அதே போல் இதை கொண்டு போய் இன்னொரு இடத்துலையும் நடிக்க விடுவார்கள்.
என்ற நிலை இருக்கைக்குள்ளே இங்கே யாருமே இன்றைக்கு தமிழ் தேசியத்தில் தமிழ் தேசியத்தை கடைப்பிடிச்சி வாழையில் வாழவும் முடியாது. அப்போ தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் என்ன என்று தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் என்ன என்று கேட்டால் அதுக்கு ஒரு வரைவிலக்கணம் இல்லை. அதை வந்து நாங்கள் எழுதி வாசித்து விட முடியாது, இதுதான் தமிழ் தேசியம் என்று சொல்லி. அதை வந்து நாங்கள் செயற்படுத்தி காட்டத்தான் முடியும். ஆனால் இன்றைக்கு அதை செயற்படுத்த முடியாது. ஆனால் விளங்கப்படுத்த முடியும். எப்படி என்று சொல்லி சொன்னால், நான் வாழ்கிற வாழ்க்கையோ எனது பெற்றோர் வாழ்கிற வாழ்க்கையோ தமிழ் தேசிய வாழ்க்கை அல்ல. எனது பெற்றோரின் பெற்றோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தமிழ் தேசிய வாழ்க்கை. அவைகளுக்கு நோய் இருக்கையில் நொடி இருக்கையில் அவர்கள் தாங்களே தங்களுடைய உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து வாழ்ந்தார்கள். அப்படி அவர்கள் வந்து வெளி உலகத்தோட பெரும் தொடர்புகளை ஏற்படுத்தாமல் தங்களுடைய ஊரோட தங்களோட உறவோட வாழ்ந்த மக்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தமிழ் தேசிய வாழ்க்கை. அப்போ நாங்கள் இன்றைக்கு அதை வாழ முடியாது. அப்போ நாங்கள் திரும்ப அந்த காலம் வரையக்குள்ளதான், அதுக்குரிய கால நேரம் வரையக்குள்ளதான் அந்த வாழ்க்கையை நாங்கள் திரும்ப வாழ முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு காட்டில் போயிருந்து வாழ வேணும். முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் தவம் இருந்த மாதிரி காட்டோட போயிடணும். குடும்பங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டோட போய் இருந்து வாழ்ந்தால் நாங்கள் எந்த தொடர்புகளையும் அற்றவர்களாக, வெளி தொடர்புகள் அற்றவர்களாக வாழ்ந்து இருந்த இடம் தெரியாமல் நாங்கள் இறைவனடி சேர முடியும். அப்போ இன்றைக்கு நாங்கள் பேசுகிற இந்த தமிழ் தேசியம்ன்றதெல்லாம் ஒரு பொய். அப்படி வாழ முடியாது, வாழ்கிறதுக்கு விடவும் மாட்டார்கள். எல்லா தேவையும் எல்லோருக்கும் தேவை. மக்கள் எல்லா இன்றைக்கு இந்த உலகத்தில் கிடைக்கிற அத்தனைக்கும் சனங்கள் அடிமையாக இருக்கிறார்கள். சாத்தான்கள் வந்து பொய்யை சொன்னாலும் மக்கள் அதை நம்புகிறார்கள். அது தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொண்டு வரும்ன்றதுக்காக அவர்கள் சொல்கிற பொய்யுக்கு பின்னால் ஜனங்கள் போகிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி போனவர்களே இன்றைக்கு ஏமாந்து தோல்வியடைஞ்சு ரெண்டும் கெட்டா நிலையில் சொல்லுவார்கள், எலும்பும் தோலும் என்று சொல்லி, எலும்பும் தோலுமாக பல கிராமங்களில் வாழ்கிற மக்கள் அந்த சில விடயங்களை வந்து சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்க தெரியாத மக்கள் துன்ப துயரங்களோட வாழ்கிறத நாங்கள் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த தமிழ் தேசியம்ன்றது திரும்ப மலர வேணும் என்று சொல்லி சொன்னால் இந்த உலகத்தோட மக்களுக்கு இருக்கின்ற இந்த பின்னி பிணைஞ்ச இணைப்புகள் தொடர்புகள் இல்லாமல் போகணும். அது இல்லாமல் போனால்தான் அப்படி ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துவிட முடியும் என்றது என்னுடைய ஒரு கருத்து. உண்மையிலேயே தமிழ் தேசியத்துக்கு வரைவிலக்கணம் இல்லை. அதை நாங்கள் வாழ்வியலின் ஊடாகத்தான் காட்ட வேணும். நாங்களே மாடு கண்டு வளர்க்கணும், வயல் செய்யணும், மரக்கறி செய்யணும். அந்த உணவுகளை நாங்கள் இயற்கையாக செய்கிற உணவுகளை உட்கொள்ளக்குள்ள எங்களுக்கு நோய் வராது, வைத்தியம் தேவையில்லை. வைத்தியர்களாக இருக்கிறவர்களுடைய வார்த்தையை கேட்டு எங்களுடைய மனமும் உடலும் ஆறுதல் அடைஞ்சு நோய் நொடி அற்ற வாழ்க்கையை நாங்கள் நோய் நொடி இல்லாத மனிதர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேணும். இன்றைக்கு கதைக்கிற வார்த்தைகள், விடுற சிந்தனைகள், பார்க்குற பார்வைகள் எல்லாமே நோயும் துன்பமும் பிரச்சனையும் கொடுக்குறதாகத்தான் இருக்கின்றது. அப்படியான காலகட்டத்தில் நாங்கள் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு யார் வந்தாலும் அது உண்மையான ஒன்றாக இருக்காது. ஏனென்றால் காரில் வருபவர் தான் சொல்லுவார் நான் தமிழ் தேசியவாதி என்று சொல்லி. அதை எப்படி நாங்கள் நம்புறது? மாட்டு வண்டியில் வாரவர் தான் சொல்லணும் நான் தமிழ் தேசியவாதி என்று. அப்போது தான் அது தமிழ் தேசியம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும்.